Vethika Reports சேனலூடாக இணைந்திருக்கின்றோம். விமான பயணங்கள் என்றாலே மகிழ்ச்சியானது, குதூகலமானது என்பதை தாண்டி இப்போ தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சம்பவங்கள் விமான பயணம் என்றாலே ஒரு அச்சத்தை ஊட்டுகின்றதாக அல்லது ஒரு பாதுகாப்பற்றதாக உணரக்கூடிய வகையில் தொடர்ந்து சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றன. இறுதியாக ஏர் இந்திய விமானம் இந்தியாவில் விபத்துக்குள்ளாகி ஒருவர் தவிர மற்ற அனைவருமே உயிரிழந்த சம்பவம் இந்தியாவில் மட்டுமன்றி உலக நாடுகள் அனைத்திலுமே சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. நடுவானில் பறந்து கொண்டிருந்த விமானம் திடீரென இயந்திர கோளாறு காரணமாக தரையிறக்கப்பட்டிருக்கிறது. டெல்லியில் இருந்து கோவா நோக்கி புறப்பட்டுக் கொண்டிருந்த இண்டிகோ விமானத்தில் நூற்றி தொண்ணூற்றி ஒரு பயணிகள் பயணம் செய்திருக்கிறார்கள். நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது இயந்திர கோளாறு அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. இதனை அவதானித்த விமானி உடனடியாக விமானத்தை தரையிறக்குவதற்கு முடிவு செய்தார். மும்பை சத்ரபதி சிவாஜி மகாராஜ் விமான நிலையத்தில் நேற்றிரவு ஒன்பது ஐம்பத்தி மூன்று மணியளவில் விமானம் பத்திரமாக தரையிறக்கப்பட்டதோடு அதில் பயணித்த நூற்றி தொண்ணூற்றி ஒரு விமான பயணிகளும் பத்திரமாக மீட்கப்பட்டிருக்கின்றனர். இது தொடர்பாக இண்டிகோ விமான நிறுவனம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. டெல்லி விமான நிலையத்திலிருந்து கோவா நோக்கி புறப்பட்ட விமானத்தில் இயந்திர கோளாறு காரணமாக விமானம் தரையிறக்கப்பட்டுள்ளதாகவும் அடுத்த பயணத்தை மேற்கொள்வதற்கு முன்னம் முழுமையாக விமானம் பரிசோதிக்கப்படும் என்றும் அறிவித்திருக்கின்றது. அத்தோடு அதில் பயணித்த பயணிகள் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர் என்றும் அவர்கள் பயணிப்பதற்கான மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறது.